எனதருமை சகோதர சகோதரிகளே, welcome to I life zone channel. நாம் இன்றைக்கி சென்னையிலேயே ஒரு சூப்பரான மால் தான் பார்க்க போகிறோம். சென்னையில் ஒரு 4-5 மால் இருக்குங்க. அதில் மிகப்பெரிய மால் பார்த்திங்கன்னா 2013 திறந்து வச்ச இந்த ஃபீனிக்ஸ் மால் தான் சொல்லலாம். இந்த ஃபீனிக்ஸ் மால் பொறுத்த வரைக்கும் என்னென்னா 17 ஏக்கர் பரப்பளவு கொண்டதுங்க. கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் 500 கடைக்கு மேலே இருக்கும். அன்றைக்கி நம்ம நியூ இயர் அன்றைக்கி வந்து ஒரு நல்ல இடம் எங்கேயாவது சுற்றி பார்க்கலான்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் நான் ஃபீனிக்ஸ் மால் போய் பார்த்தேன். உண்மையிலேயே அன்றைக்கி சரியான கூட்டமாக இருந்தது. உள்ள என்ன ஒரு ஃபீனிக்ஸ் மாலில் பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா பார்க்கிங் வந்து சூப்பராக இருக்கும். Car parking, two wheeler parking எல்லாமே அருமையாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் விலை தான் கொஞ்சம் அதிகம் இங்கே. அதனால் மேக்ஸிமம் டூ வீலர்லாம் விடுறதா இருந்தால் இந்த ஃபீனிக்ஸ் மாலுக்கு ஆப்போசிட்லேயே டூ வீலர் பார்க்கிங் இடம் ப்ரைவேட்டாக வச்சுருக்கிறாங்க. அங்கே ஒரு மணி நேரத்துக்கு 15 ரூபா தான் வாங்குறாங்க. அங்கே நம்ம பார்க் பண்ணிட்டு கூட போகலாம். ஃபோர் வீலர் பொறுத்த வரைக்கும் உள்ளறையே எடுத்துக்க இன்சைட்லேயே நம்ம பார்க்கிங் பண்ணலாம், வாங்க போகலாம். இந்த ஃபீனிக்ஸ் மால் என்ட்ரன்ஸ் போன உடனே இந்த பேலடம்னு சொல்லிட்டு ஒரு காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்கிறாங்க ஃப்ரண்ட்லேயே. ஜஸ்ட் லைக் துபாயில் இருக்கிற காம்ப்ளெக்ஸ் மாதிரி மிக புதுசாக நல்லா நீட்டாக இருக்குது. இதுவே கிட்டத்தட்ட இங்கே ஒரு 200 கடை மேலே இருக்கும் போல் இருக்குது இந்த காம்ப்ளெக்ஸ். இதுதான் பல்லாடியம் போட்டிருக்கிறாங்க பாருங்கள். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நிறைய கடை இயங்கிட்டு இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா சமீப காலமாக பார்த்திங்கன்னா ஒரு மோர் தென் 50% கடை மூடி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா வாடகை கொடுக்க முடியலையா, இல்லை இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் வந்ததுக்கப்புறம் பிஸ்னஸ் டல் ஆகிடுச்சான்னு தெரியல. அதனால் இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஷாப்பில் ஒரு 50% மூடி இருக்குது, மீதி கடை தான் திறந்து இருக்குது. இந்த ஃபீனிக்ஸ் மால் பொறுத்த வரைக்கும் நமக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா என்ட்ரன்ஸ் கிடையாதுங்க. அதனால் சென்னையில் ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கான இடம் பார்த்திங்கன்னா ஃபீனிக்ஸ் மால் போனோம்னா ஏசி சூப்பராக இருக்கும். ப்ளஸ் நல்லா ஃப்ரீயாக ஒரு 3 மணி நேரம் சுற்றிட்டு போகலாம். ஃபேமிலியோடு நல்லா ஹைஜீனிக்காக பார்க்கக்கூடிய ஒரு இடம் பார்த்திங்கன்னா ஃபீனிக்ஸ் மாலு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோரம் மாலு, எக்ஸ்பிரஸ் மால்னு நிறைய மால்ஸ் இருக்குது. இது வேளச்சேரியில் அமைஞ்சிருக்கிறதுனால நல்லா அருமையாக இருக்கும். ஷாப்பிங்கும் வந்து இங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது, காஸ்ட்லியாகவும் இருக்குது. மேக்ஸிமம் இப்போ உள்ள ட்ரெண்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க தான் முதலீட்டாளர்களாக ஆகிட்டாங்க இப்போ. ஏன்னா அப்பா அம்மா கிட்ட காசை பிடுங்கி இந்த கேம்ஸ் விளையாடுறாங்க பாருங்கள். ஒவ்வொரு கேமு மினிமம் 100 ரூபா, 150 ரூபா ஒரு கேம் விளையாடிட்டு வரணும்னா ஒரு பசங்க அது உள்ளே போயிட்டு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வெளியே வரணும்னா ஒரு 1000 ரூபா காலி ஆகிடும். இந்த பொம்மை எடுக்கிற விளையாட்டு, இந்த பைக் விளையாட்டு, கார் விளையாட்டு, அது மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்குங்க. பெரியவங்களே மயக்கக்கூடிய இந்த கேம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா சின்ன பசங்கள்லாம் சொல்கிறதுக்கே வேணாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃபீனிக்ஸ் மாலில் இந்த பார்க்கிங் இங்கே இருக்குது பாருங்கள். கார் பார்க்கிங்லாம் நல்லா விசாலமாக சூப்பராக இருக்கும். இது ரெண்டு சைடும் கார் பார்க் பண்ணலாம். நியூ காம்ப்ளெக்ஸும் இருக்குது, ஓல்டு காம்ப்ளெக்ஸும். அதில் உள்ள அண்டர் கிரவுண்டில் பார்க்கிங் மோர் தென் ஒரு 1000 காருக்கு மேலே பார்க் பண்ணுற அளவுக்கு பெரிய மிகப்பெரிய பரப்பளவு கொண்டது. அதே மாதிரி நல்லா ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணுறாங்க. இதில் என்னென்னா ஒரு அந்தந்த பிராண்டட் ஐட்டம் நிறைய கிடைக்குதுங்க இங்கே. அப்படியே நீங்கள் இப்போ புதுசாக கட்டியிருக்கிற அந்த பேலடம் காம்ப்ளெக்ஸ் வழியாக உள்ளே போய் ஃபீனிக்ஸ் மால் காம்ப்ளெக்ஸ் வெளியே வந்தோம்னா இது மாதிரி இருக்குது. முன்னெல்லாம் வந்து நிறைய கேட்ரிங் கடை தான் ஓடிட்டுருக்கோம். இப்போ கேட்ரிங் கடை கூட அந்த அளவுக்கு ஓடுறதில்ல. அதனால் 4வது மாடியில் கேட்ரிங் இருக்குங்க. இது மற்ற ஃபீனிக்ஸ் மால் வந்து 5 தளம் கொண்டது. அதாவது பேஸ்மெண்ட்டு ஒரு தளம், மற்ற 4 தளம். 4வது மாடி ஃபுல்லாகவே கேட்ரிங் தான். மீதி 3 மாடியும் பார்த்திங்கன்னா இது மாதிரி பிராண்டட் ஐட்டமாக சேல் பண்ணுவாங்க. நம்ம வாங்குகிறோமோ இல்லையோ அட்லீஸ்ட் உள்ளே போய் பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பாவது கிடைக்கி. அதனால் நீங்களும் சென்னைக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் ஃபீனிக்ஸ் மால் போய் ஒரு வாட்டி போய் பாருங்கள். அங்கங்கே உள்ளே வந்து தொடுதிரை வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் தொட்டு பார்த்து எந்தெந்த கடை எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் இது மாதிரி ஒரு லேடியினுடைய ஃபேஸ் வச்சுருப்பாங்க பாருங்கள். அவ்வளோ சூப்பராக பிரமாதமாக செஞ்சு வச்சுருப்பாங்க. நல்லா அருமையாக இருக்குது. இதெல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. பட்டு இப்போ இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் வந்ததுக்கப்புறம் வந்து மக்கள் வந்து வேடிக்கை பார்க்குறாங்களே தவிர வாங்கும் தன்மை கொஞ்சம் கம்மியாகிடுச்சு தான் நான் நினைக்கிறேன். மற்றவங்க உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அப்போ தான் இன்றைக்கி இருக்கிற நாட்டு நடப்பு எப்படி இருக்குதுன்னு தெரியும், மக்களுடைய வாங்குறாங்களா இல்லையான்னு. அப்புறம் பிராண்டடு சர்வீஸ் கடை, இது சாம்சங்கு, உட்லேண்டு, பாட்டா, அது மாதிரி கடைங்கெல்லாம் நிறைய உள்ளே இருக்குது. அப்புறம் சின்ன பசங்களுக்கு வந்து ஒரு பஸ்ஸு இருக்குது உள்ளே. இந்த பஸ்ஸில் பார்த்திங்கன்னா 2 ரவுண்டு கூட்டிகிட்டு போயிட்டு வர்றதுக்கு 100 ரூபா வாங்குறாங்க. அப்புறம் காஃபி ஷாப் இருக்குது. அன்றைக்கி வந்து நியூ இயர் அன்றைக்கி மிகப்பெரிய ஒரு லாரி மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்தது இந்த லாரி. அது வந்து கிஃப்ட் ஐட்டம்லாம் வச்சு அவங்கவுங்க ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு, செல்ஃபி எடுக்கிறதுக்கு. இந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபி எடுக்கிற காலங்க இது. அதனால் உட்காந்தா செல்ஃபி, ஏஞ்சா செல்ஃபி, நின்னா செல்ஃபின்ற ஒரு சூழல் வந்ததுனால நம்மளும் அதுக்கு அடிமையாகிட்டோம், வேறு வழி இல்லை. அதனால் அப்பப்போ நினைவுகள் அப்பப்போ போயிட்டுருக்கு. அப்புறம் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட்ஸ் செல் கடை ஒன்று வச்சுருக்கிறாங்க. நல்லா சூப்பராக இருக்குது. இந்த brand just like brand new அப்படியே இருக்கிறதெல்லாம் வந்து செகண்ட்ஸில் சேல் பண்ணுறாங்க. அதுவும் நல்லாயிருக்கு. நல்லா அருமையாக அந்த லாரி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க பாருங்கள். இது red colour, golden colour, red golden கலரில் நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன குடிசை மாதிரி போட்டு நம்ம ஊருங்களெல்லாம் டீ கடை, பெஞ்ச் கடை வச்சுருப்பாங்க பாருங்கள். அது மாதிரி வந்து சின்ன சின்ன கேட்ரிங்கு, பசங்களுக்கான சாக்லேட் கடை அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ இந்த பொம்மையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஷூட் பண்ணுறதுக்கு 100 ரூபா வாங்குறாங்க. வாங்கினா இது ஷூட் பண்ணி எந்த பொம்மைக்கு நம்ம கீழே போகுதோ அதை எடுத்துக்கலாம். அது மாதிரி நிறைய ஐட்டம் வச்சுருந்தாங்க. அப்புறம் அங்கங்கே செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஸ்டாண்டுங்க வச்சுருந்தாங்க. இதை கம்ப்ளீட் என்டர்டெயின்மெண்ட் எக்ஸ்சேஞ்சுன்னு ஒரு கடை இருக்குது. நீங்கள் ஒரு பொருளை கொடுத்து அடுத்த பொருள் கூட வாங்கிட்டு போகலாம். இங்கே மேக்ஸ்னு ஒரு துணி கடை இருந்தது. அதுவும் நல்லா அருமையாக தான் இருக்குது. விலையும் கொஞ்சம் பரவாயில்ல. மேக்ஸ்லலாம் விலை கம்மியாக இருக்குது. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இதை பாருங்கள், இந்த ஜஸ்ட் லைக் புத்தம் புது செல்ஃபோன்லாம் அப்படியே வந்து 2 லட்ச ரூபா ஃபோன்லாம் 1 லட்ச ரூபா, 1.25 லட்ச ரூபாயின்னு போட்டிருந்தாங்க. சிலது வந்து 12 Pro, 13 Proனா கொஞ்சம் 50 ரூபா, 60 ரூபாய்க்கெலாம் போட்டு வச்சுருந்தாங்க.
அப்புறம் வயசானவங்க முதல் குழந்தைங்க முதல் வயசானவங்க வரைக்கும் இந்த காம்ப்ளெக்ஸில் போகக்கூடிய எல்லா வசதியும் அருமையாக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. ஏன்னா எக்ஸலேட்டர் வசதிகள் இருக்குது. ப்ளஸ் பாத்ரூம் டாய்லெட்டில் ஹைஜீனிக்காக அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா மெயின்டெனன்ஸ் நல்லாயிருக்கு. எங்கே பார்த்தாலும் ஐஸ்கிரீம் கடை, சின்ன சின்ன ஐஸ்கிரீம் கடை இருக்குது. வேடிக்கை பார்த்தா பரவாயில்ல, உள்ளே ஒரு ஃபேமிலியோடு உள்ளே போயிட்டு வந்தோம்னா கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு காலி ஆகிடும். ப்ளஸ் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேயே ஐமேக்ஸ் சினிமா திரையரங்கம் கொண்ட முதல் திரையரங்கம் இங்கே தான் இருக்குது. 11 ஸ்க்ரீன் இருக்குங்க. ஒவ்வொரு ஸ்க்ரீன் அப்படியே நேச்சுரலாக இருக்கும். அந்தளவுக்கு 11 தேட்டர் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இது 2வது மாடி, 3வது மாடி ஜாரான்னு ஒரு துணி கடை இருந்ததுங்க. நல்லா சூப்பராக அது அவ்வளோ பெரிய கடையாக இருந்தது. அதான் ஜனங்கள்லாம் வந்து வேடிக்கை 90% வந்து வேடிக்கை பார்க்குறாங்க, 10% தான் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் இது வந்து ட்ரெண்டிங் ஆகி போச்சு எல்லா ஊர்லேயும். கோயம்புத்தூர், சென்னை, புரூக்ஃபீல்டு மாதிரி எல்லாத்துக்கும் பிராண்டட் கடை வந்து இது மாதிரி மாலில் வச்சுருக்காங்க. அவங்களுக்குலாம் வியாபாரம் ஆகுதோ இல்லையோ பிராண்டை வந்து வெளிப்படுத்தணும், அதுக்காக கடைங்கெல்லாம் இங்கே உள்ளே வச்சுருக்காங்க. இந்த ஃபீனிக்ஸ் மால் உள்ளே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பல்பு ஒன்று வச்சுருக்கிறாங்க. நல்லா சூப்பராக இருந்தது அதை பார்க்குறதுக்கு. அதை பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லா அருமையாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அது மாதிரி பிராண்டட் கடைலாம் இங்கே போட்டிருக்காங்க. ஷிபோரா, அது மாதிரி ஒவ்வொரு பிராண்டட்ஸ் வந்து ஆல் ஓவர் வேர்ல்டில் இருக்கிற பிராண்டட்ஸ் எல்லா பிராண்ட் கடையும் இங்கே ஒன்று ஒன்று இருக்குங்க. ஃபீனிக்ஸ் ஃபெஸ்டிவல்னு ஒன்று ஆரம்பித்து வச்சுருக்கிறாங்க இங்கே. அங்கே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கேட்ரிங் தான். ஒரு காஃபி விலை ஜஸ்ட்டு 250 ரூபா தான் ஒரு காஃபி. ஒரு கேக்கினுடைய விலை 150 ரூபா, 200 ரூபா அது மாதிரி தான். மீதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது பணம் இல்லை பணம் இல்லைன்னு சொல்கிற இந்த சென்னை மாநகரத்தில் இந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் ஒவ்வொரு பொருளும் அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது. ஆனால் வாங்கக்கூடிய தகுதியும் மக்கள்கிட்ட இருக்குன்றதை நினச்சி பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. அது மாதிரி பிராண்டடில் ஹேரோ ஷர்ட்ஸு, பேண்ட்ஸு, அப்புறமா புது மாப்பிள்ளை பொண்ணுக்கு தேவையான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸு, அப்புறமா இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஃபாரினில் இருக்கிற நினைவு சின்னங்கள்லாம் அங்கே ஒரு இது ஒரு இதில் வச்சுருந்தாங்க, ஷோகேஸில் வச்சுருந்தாங்க. ஜஸ்ட்டு இதில் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பார்க்குறதுக்காக அவங்க இங்கிலாந்தில் இருக்கிற என்டர்டெயின்மெண்ட்ஸ் டூல்ஸ் இதெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்தோன்னா அப்புறம் வேன் ஹியூசன் கடை ஒன்று இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா புது மாப்பிள்ளைக்கு தேவையான ட்ரெஸ் மெட்டீரியல், யூஎஸ் போல ஆஷன்ஸு வந்து இதெல்லாம் பயங்கர காஸ்ட்லி இருந்தாலும் வாங்கலாம், வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் எல்லா கடையும் இயங்கிட்டு இருந்தது. இப்போ ஜஸ்ட் now கொஞ்சமாக பார்த்திங்கன்னா ஒரு 10%லேருந்து 15% கடைங்கள்லாம் மூடி தான் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா இங்கே ரெண்டல் அதிகம், ப்ளஸ் இன்கம் கம்மி. இதை வந்து பிராண்டட் ஐட்டம் மட்டும் ஓட்டலாம். இந்த மெட்ரோ ஷூஸ் நல்லாயிருக்கும். இங்கே மெட்ரோ ஷூஸ் நல்லாயிருக்கும். பொதுவாகவே இது கோயம்புத்தூரில் இருக்கிற அந்த புரூக்ஃபீல்டு கடையிலையும் கிடைக்கும். ப்ளஸ் இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா 4-5 மாலில் இந்த மெட்ரோவும் ஒரு கம்பல்சரி கடை. அப்புறம் இங்கே பெஸ்ட்டான இது பார்த்திங்கன்னா டீ காஃபி தான். காரைக்குடி இது காரைக்குடியினுடைய ஹோட்டலுங்க. இது வந்து நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையான இருக்கும். சனி ஞாயிறு தவிர மீதி மண்டே டு ஃப்ரைடே வந்தால் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். சனி ஞாயிறில் தான் கூட்டம் அதிகமாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா லீவ் டேஸில் அரசு விடுமுறை, மற்ற விடுமுறை நாட்களில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து கூட்டம் அலைமோதி நிற்குங்க. ஏன்னா வந்து இப்போ ஐடி பீப்புள்ஸ் நிறைய பேர் இருக்கிற ஏரியா பார்த்திங்கன்னா OMR road தான். அவங்களுக்கு டைம் பாஸிங் இருக்கிற ஒரே இடம்னா நம்ம ஃபீனிக்ஸ் மால் தான். அதனால் ஃபீனிக்ஸ் மால் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஜனம் ஜே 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 ஜேன்னு இருக்கும். அதுவும் நியூ இயர் அதுவும் போனோமா பயங்கர ஜனமாக இருந்தது. இது மூணாவது மாடி. மூணாவது மாடியில் பார்த்தாலும் நல்லா பெரிய பெரிய பிராண்டட் கடை இருக்குது. ப்ளஸ் வந்து நிறைய சலூன்ஸு, மசாஜ் சென்டர்ஸ் அதெல்லாம் உள்ளே இருக்குது. அதெல்லாம் பயங்கர காஸ்ட்லியாக இருக்கும். இருந்தாலும் வேடிக்கை பார்க்குறதா இருந்தால் நம்ம வேடிக்கை பார்த்துட்டு வரலாம். அதுக்கப்புறமா இங்கே சின்ன பசங்களுக்கு இது மாதிரி ஒரு ட்ரெயினில் கூப்பிட்டு போகிறாங்க. இந்த ட்ரெயினில் கூப்பிட்டு போகிறதுக்கு 100 ரூபா வாங்குறாங்க. இது செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. இது ஒரு 2 ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றதுக்கு 100 ரூபா இந்த ட்ரெயின். பரவாயில்ல. இது வந்து அந்த காலத்தில் இந்த கொக்கோ பாட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, கோக் பாட்டிலு, அதில் செஞ்ச ஒரு டிசைன்ஸ் இதெல்லாம். இது மாதிரி அங்கங்கே கலைநயமிக்க பொருட்கள் வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. அதுவும் நம்ம ஃபோட்டோஸ்க்காக பார்க்கலாம். ட்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். ரிலையன்ஸினுடைய ட்ரெண்ட்ஸு கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டான ஒரு துணி கடை தான். நல்லபடியாக பார்த்துட்டு வரலாம். என்ன ஒன்று போர் அடிக்காமல் நிறைய இடம் இருக்குது. இது வந்து ஹாட் ஹோம்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே கிடைக்கும். விலை சீப்லாம் சொல்ல முடியாது, காஸ்ட்லி தான். இருந்தாலும் பிராண்டட் நல்லாயிருக்கும். பிராண்டட் தான். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா சூப்பர் சூப்பர் பொருட்கள்லாம் காஸ்ட்லியாக இருந்தாலும் நல்ல நல்ல கலைநயம் மிக்க பொருளாக இங்கே கிடைக்கிது. நம்ம உங்கள் வீட்டுக்கு தேவையான ஏதாவது பொருட்கள் வாங்கினா இங்கே வாங்கலாம். இது ஐநாக்ஸ் லக்ஸரி தேட்டர். இது இதில் தான் 11 ஸ்க்ரீன் இருக்குங்க. ஆனால் பாப்கார்ன் விலையே 500 ரூபா இருக்கும் இங்கே. டிக்கெட்டினோட விலை 400 ரூபா தான். ஆனால் பாப்கார்ன் விலை 500 ரூபா. கோக்கு டிக்கெட்டு ப்ளஸ் பாப்கார்ன் சாப்பிட்டு வரனா ஒரு ஆளுக்கு ஜஸ்ட்டு 1000 ரூபா தான் செலவாகும். நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் படம் பார்த்துட்டு வரலாம். நல்லா திருப்தியாக படம் பார்க்கணுன்னா இந்த ஐநாக்ஸ் தேட்டருக்கு போனீங்கன்னா படம் பார்க்கலாம். இது வந்து தமிழ்நாட்டிலேயே முதல் ஐநாக்ஸ் தேட்டர் இருக்கிற இடம் இதுதான். இது வந்து ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி இருக்குது பாருங்கள். ரிசப்ஷனு அப்பா என்ன ஒரு அருமையான ரிசப்ஷனு. அப்படியே பார்த்துட்டு மேலே வந்தோம்னா இந்த மதர் கேரு இது மாதிரியான இருக்குது. கேன்டீன் வந்து அங்கங்கே சின்ன சின்ன உணவு நிறுவனங்கள்லாம் இருக்கும். நீங்கள் இருந்தாலும் 4வது மாடிக்கு போனீங்கன்னா வச்சிங்களேன், எல்லா பிராண்டட்னுடைய உணவு நிறுவனமும் 4வது மாடியில் கேன்டீன் வச்சுருப்பாங்க. இது KFC, Karaikudi, இது மாதிரி இப்போ இந்த பண்ணு மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள், அதுதான் இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகி போச்சு. இதுதான் விற்றுட்ருக்குறாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கேம்ஸ் இருக்குது. இது வந்து ஃபன் சிட்டின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுலேயும் வந்து நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஃபன் சிட்டி இருக்குது, இது இங்கேயும் ஃபன் சிட்டி இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் சின்ன பசங்களுக்கான என்டர்டெயின்மெண்ட். அந்த காலத்துலலாம் பீச்சு இது மாதிரி வெளி இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க பெற்றோர்கள்லாம். இப்போ வெளி இடத்துக்கு கூட்டிகிட்டு போக முடியாததுனால இது மாதிரி ஃபன் சிட்டிக்கு கூட்டிகிட்டு போய் பசங்களை விளையாட வைக்கிறாங்க. 1000 ரூபாய் போனால் போதும்னு சொல்லிட்டு விளையாட வைக்கிறாங்க. அப்படியே முடிச்சுட்டு விளையாடி முடிச்சுட்டு கொஞ்சம் களைப்பாகி வந்தோம்னா இதுக்குள்ளே வந்தோம்னா எல்லா கேட்ரிங் இதுவும் இங்கே இருக்குங்க. KFCலேருந்து மெக்டொனால்ட்ஸ்லேருந்து டொமினோஸ்லேருந்து அப்புறமா காரைக்குடியிலேருந்து எல்லா ஹோட்டல்ஸும் இங்கே இருக்குது. பிரியாணி, இட்லி, தோசை அது மாதிரி நிறைய ஐட்டம் வச்சுருக்கிறாங்க. முன்னெல்லாம் ஒருமுகப்படுத்தி டிக்கெட் வாங்கி கேன்டீன் போனோம். இப்போலாம் அந்தந்த கடையில் காசு கொடுத்தாலோ இல்லை ஜிபேயில் கொடுத்தாலோ வாங்கிக்கலாம். இது 4வது மாடியில் இருக்கிற ஒரு கேன்டீன் அவுட்டோருங்க. அவுட்டோர் வழியாக பார்த்தோம்னா அந்த 17 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த ஃபீனிக்ஸ் மேலே நல்லா விசாலமாக தாராளமாக பார்க்கலாம். என்ன ஒரு லைட்டிங் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு சென்னை மாநகரமாக இல்லை லண்டன் மாநகரமானே தெரியல, அந்தளவுக்கு சூப்பராக ஒரு இதுவாக இருக்குது. என்ன ஒரு ஒன்று இங்கே உள்ளே வந்தோம்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் மனக்கவலையோடு உள்ளே போனால் கூட மனக்கவலையற்று நல்லா நிம்மதியாக ஜாலியாக பார்த்துட்டு ஃபேமிலியோடு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு விண்டோ ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ஒரு சிறப்பான இடம் பார்த்திங்கன்னா ஃபீனிக்ஸ் மால் நல்லா அருமையாக இருக்கும். அதனால் சென்னைக்கு நீங்கள் புதுசாக வரவங்களாக இருந்தாலும் இல்லை சென்னையிலே இது வரையும் பார்க்காதவங்களா இருந்தாலும் கட்டாயம் ஒரு வாட்டி ஃபீனிக்ஸ் மால் போய் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏன் பிடிச்சதுன்றதை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. ஏன் பிடிக்கலன்றதையும் எனக்கு கமெண்ட்ஸ் தெரிவிங்க. இதுவரை ஆதரவு அளித்த எனது அன்பு நண்பர்கள், அன்பு உள்ளங்கள், சப்ஸ்கிரைபர் அனைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இந்த 2025 நல்ல சிறப்பான ஆண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வலிகள் இல்லாத ஒரு ஆண்டாக 2025 அமையும். அனைவருக்கும் இந்த புத்தாண்டு நல்ல சிறப்பான ஆண்டாக அமைஞ்சு அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து இது மாதிரி வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம என்ஜாய் பண்ணி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் உங்களுடைய ப்ரேயரை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. போய் கட்டாயம் போய் பாருங்கள். நம்ம வந்து வாங்குகிறோமோ இல்லையோங்க, கட்டாயம் ஒரு வாட்டி இது மாதிரி மாலுக்கு போய் வேடிக்கை பார்த்து அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கனவு காணுங்கள். கனவு கண்டால் கட்டாயம் நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாது. இம்பாசிபிள் is எதுவுமே கிடையாது, எல்லாமே பாசிபிள் தான். அதனால் முடியும்னு நினச்சா கட்டாயம் முடியும். அதனால் நீங்களும் வேடிக்கை போய் பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க, குழந்தைங்க, அவங்களுடைய ஆசை தீர அவங்களுக்கு வாங்கி தரீங்களோ இல்லையோ கூட்டிகிட்டு போய் காட்டுங்க. உண்மையிலே மனசார என்ஜாய் பண்ணுவாங்க, நல்லா ஜாலியாக இருக்கும். நமக்கும் கீழே இருக்கிறவங்கள நினச்சி நம்ம சந்தோஷப்படலாம். நமக்கும் மேலே இருக்கிறவங்கள நினச்சி நம்ம பெரிய ஆளாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஒரு காஃபி ஷாப்புங்க இது, மேசர்னு சொல்லிட்டு நல்லா அருமையாக இருக்குங்க. அந்த ஒரு டீ தூள் ஒரு கிலோனுடைய விலையே 60,000 70,000லாம் விற்றுட்ருக்குறாங்க. அந்தளவுக்கு காஸ்ட்லியான டீ தூள்லாம் இங்கே கிடைக்குது. அப்புறம் காஃபி ஷாப்ஸில் நல்லா சிறப்பாக இருக்குது. நம்ம டெய்லியும் இந்த மாதிரி மாலுக்கெலாம் போக போகிறது கிடையாதுங்க. எப்போயாவது வாய்ப்பு கிடைக்கும் போது கட்டாயம் போய் பார்ப்போம். அதனால் நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது ஃபீனிக்ஸ் மால் பார்த்து உங்களுடைய என்ஜாய்மெண்ட்டை தெரிவிங்க. வாழ்க்கையை வாழ்வதற்கு நண்பர்களே, அதனால் பிறந்தோம் வளர்ந்தோம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு போய் ஃபீனிக்ஸ் மால்லாம் போய் பாருங்கள். ஒவ்வொரு மாலும் பாருங்கள். சென்னைக்கு வந்தால் கட்டாயம் இது மாதிரி ஒரு அருமையான மாலை பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிங்க எனது அருமை நண்பர்களே. அப்படியே எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு 1 கோடி ரூபாய்க்கு சமமானது. அதனால் இதுவரை ஆதரவளித்து பொறுமையுடன் பார்த்து கொண்டு இருந்த அனந்த நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு மிகவும் வேல்யூபிளானது நண்பர்களே. வாழ்க வளமுடன்.